புதினா சட்னிக்கு நான் இதை எடுத்து வச்சுருக்கேன். அதாவது புதினா நீங்கள் சேர்க்கும்போது உடம்புக்கு குளிர்ச்சியும் நம்மளோட இளமையை தக்க வைக்கிறது, அந்த கை சுருக்கங்கள் கொஞ்சம் கம்மியாகும், லேட்டாகுங்கிறது போல் நல்ல குளிர்ச்சியானது இந்த புதினா. வாரம் இருமுறை சேர்த்துக்கும் பொழுது உடம்புக்கு நல்ல எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். கீரையை சாப்பிட்றத தவிர்க்கிறவங்க கண்டிப்பாக அந்த புதினா மல்லியை நீங்கள் அடிக்கடி சேர்த்து வரலாம். குளிர்ச்சியான நல்ல அந்த தோல் நோய் உள்ளவங்க, அல்சர் உள்ளவங்கெல்லாம் வாரம் இருமுறை இந்த சிஸ்டத்தில் எடுத்து பார்க்கலாம். எண்ணெயை கொஞ்சம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறோம். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி. சிம் பண்ணிக்கிங்க அடுப்பை. நான் இந்த மல்லி சட்னி, இந்த புதினா சட்னியே 3-4 வெரைட்டியாக போட்டிருக்கேன். எந்த ஒரு எதில் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த விதத்தில் நீங்கள் கண்டிப்பாக புதினாவை வாரம் 2 முறை எடுங்க. பருப்பு நல்ல மெரூன் ஷேடு வந்துருச்சு. இப்போ அரை பெரிய வெங்காயம், அரை வெங்காயம். புதினாவுக்கு உண்டான அந்த கச்சலை எடுத்துரும் இந்த வெங்காயம். கண்ணாடி பதம் வெங்காயம் வந்துருச்சு. 2 கைப்பிடி புதினா போடுறேன். வெயில் காலத்துக்கு நீங்கள் வந்து இளநீ, நுங்கு அப்படியெல்லாம் தேடி போக தேவையில்ல. இது அந்த அளவுக்கு குளிர்ச்சி இந்த புதினா. இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் பொட்டுக்கடலை, புளி 2 வதக்கு வதக்கிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் உப்பு கலந்து அரைச்சிடலாம். எப்பயும் புதினா சட்னிக்கு நம்ம தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது. நல்லா அரைச்சதை அப்படியே எடுத்து இதில் தனியாக போட்டு தாளிச்சிடலாம். காரம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாயை இப்போ சேர்த்துக்கலாம். கடுகு தாளித்து வரட்டும். அந்த காரத்தை பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் இங்கே கிள்ளி வச்சுக்கலாம் மிளகாய். சாதத்துக்கும் டிஃபனுக்குமானது 2 in 1 அது மாதிரியாக நம்ம பொருள்களை சேர்த்துருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்கும், செய்து பாருங்கள்.